அரசுமுறை பயணமாக பிஜி நாட்டிற்கு சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அந்நாட்டின் உயரிய விருதான சிவிலியன் விருது வழங்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பிஜி, நியூசிலாந்து மற்றும் டிமோர் லெஸ்தே நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். முதற்கட்டமாக நேற்று தெற்கு பசிபிக் தீவு நாடான பிஜி நாட்டுக்கு சென்ற அவருக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான நிலையத்தில் திரௌபதி முர்முவை பிஜி பிரதமர் சிதிவேனி ரபுகா நேரில் வரவேற்றார். இந்த பயணத்தின் போது திரௌபதி முர்மு பிஜி நாட்டு அதிபர் ரது வில்லியம் கட்டோனிவேர் மற்றும் பிரதமர் சிதிவேனி ரபுகா ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்து நடத்துகிறார். மேலும் பிஜி நாடாளுமன்றத்திலும் உரையாற்றும் திரௌபதி முர்மு இந்தியா வம்சாவளியினரிடம் உரையாடுகிறார். இதனிடையே பிஜியின் அதிபர் ரது வில்லியம் திரௌபதி முர்முவுக்கு அந்நாட்டின் உயரிய விருதான சிவிலியன் விருதை வழங்கினார். இந்திய குடியரசுத் தலைவர் ஒருவர் பிஜிக்கு சென்றிருப்பது இதுவே முதல் முறையாகும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.